அரசியல் ஒரு நாகரிகம் வந்து நான் தெரியலன்னு தான் சொல்ல வருவேன். அதாவது எப்படின்னா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திரா திராவிட கழகம்லாம் வந்து ஒரு எம்ஜிஆர் எம்ஜிஆரால் எம் அதிமுக உருவாக்கப்பட்டது. அதுக்கப்புறம் புரட்சித் தலைவி அம்மா வந்தாங்க. அறிஞர் அண்ணாதுரை அவர்கள் வந்து திமுக ஆட்சியை கொண்டு வந்தாங்க. இவர் எம்ஜிஆர் பேசுகிறாரு, எல்லாமே பேசுகிறாரு, ஓகே. செய் நன்றிங்கிறது என்னென்னு தெரியல விஜய் அவர்களுக்கு. செய் நன்றி என்னன்னு கேட்டிங்கன்னா, புரட்சி தலைவர் புரட்சி கலைஞர் விஜயரால் தான் உருவானார். இவர் இந்த சினிமாவுக்கு வந்த காரணமே புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள். அவர் வந்து ஒரு நல்ல மனிதராக இருந்தாக்கா அவர் அவர் இறந்து போனப்போ போனார். அவர் உடல்நிலை சரியில்லாதப்ப சூப்பர் ஸ்டார் ரஜினியை பார்த்தாரு. அனைத்து பேர் இவர் போகவே இல்லை. வளர்த்த கடை மார்பிள பயிருங்க தான் இவர். இப்போ காரியம் ஆகணும் மட்டும் இப்போ மதுரைக்கு போயிட்டோம்னு கேப்டன் பேசுகிறாரு. எம்ஜிஆர் இருந்த நாடு, எம்ஜிஆர் இருந்தார், விஜய் இருந்தார், இவர் விஜயகாந்த் அவர்லாம் பற்றி பேசுகிறாரு. சில விஷயங்கள் வந்து அரசியலை சொல்லி சொல்லிக் கொடுப்பதற்கும் ஆள் இல்லை. அவர் சில விஷயங்களும் பத்தாது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லப்போனால், எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போதே கலைஞர் அவர்கள் வந்தால் எந்திரிச்சு நிற்பாராம் சீனியாரிட்டி பிரகாரம். யாரையும் அவமரியாதை பண்ணி பேசக்கூடாத ஒரு அரசியலில் வந்து எம்ஜிஆர் தவிர யாரும் சொல்லலாம். கர்ம வீரர் காமராஜர் மாதிரி. இப்போ விஜயகாந்தோட எப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா வளரக்கூடிய ஒரு வாயால் கெட்டு தான் சனிங்கிற மாதிரி நாக்கில் சனி வந்து விஜயகாந்த் ஐயாவுக்கும் இருக்குது. மக்களுக்கெல்லாம் நல்லா செஞ்சார். அவர் பேச்சாலாக வீணாக போயிட்டாருன்னு சொல்லலாம். அதுதான் உண்மை. நல்ல மனிதர் அவர். அதே போல் விஜய் அவர்கள் வந்து வந்து இது வரைக்கும் தான் பண்ணியிருக்காரு. நீங்கள் வந்து விஜயகாந்த் அவர்கள் வந்து ரசிகர் மட்டும் மக்களை சந்திச்சார், மருத்துவம் நடத்தினார், இந்த மக்களுக்காக செஞ்சார், தை மிஷனை கூப்பிட்டார், நடிகர் சங்க கடன் அடைத்தார், இந்த மக்களுக்காக போனார், இந்த மக்களுக்காக ஏகப்பட்ட நிலை செஞ்சார். அன்னதானத்தை வந்து வீட்டில் இன்னை வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு எம்ஜிஆருக்கு அப்புறம் கரும வீரர் காமராஜருக்கு அப்புறம் அன்னை தெரசாக்கு அப்புறம் ஒரு அரசியல் சாணக்கியம் எம்ஜிஆருக்கு அப்புறம் கரும வீரர் காமராஜர், அது விஜயகாந்த் அப்புறம் யாரும் கிடையாது. அரசியல்லாம் சா சாதாரண விஷயம் கிடையாது. கூட்டமாக அது. மதுரையில் ஒரு தருணம் ஒரு லட்சம் பேர், விஜயை வந்து முகத்தை பார்க்கணும் தருணம் ஒரு ரெண்டு லட்சம் பேர், போனால் அதையும் திருடிட்டு வரலான்னு திருட்டு போய் ஒரு ஒரு லட்சம் பேர் இருப்பாங்க. கட்சியில் வந்து கத்துக்குட்டின்னு தான் சொல்லலாம், அரசியல்னு சொல்ல முடியாது. அதாவது கூட்டம் அந்த இடத்துலலாம் ஓட்டுன்னு சொல்ல முடியாதுங்க. திமுகலாம் ஐம்பது வருஷம் அறுபது வருஷமாக இருந்த ஒரு கட்சி, அதெல்லாம் உடைக்க முடியாது. அங்கே தப்புனாக்கா அது மக்கள் கேட்குறாங்க, மக்கள் புரிஞ்சு ஓட்டு போடுவாங்க. சொன்னது சில விஷயங்கள் நிறைவேற்றப்படாமல் இருக்கலாம். நம்மளுக்கு மக்களுக்கு என்ன செஞ்சாலும் பத்தாது. வாழைப்பழம் சூறு விட்டா உரிச்சு விட்றாங்களா இல்லை உரிக்காமல் கேட்குற உலகம் அது. இந்த அம்மா இளைஞ பெண்களுக்கெல்லாம் சந்தோஷமாக போகிறாங்க, ஒரு கடையில் வேலை செய்கிறாங்க, இரவு பகலும் போகலாமா, எல்லாருக்கும் ஒரு பாதுகாப்பு கொடுக்குது காவல்துறை. அனைவரும் வீட்டில் ஒரு அளவுக்கு ஒரு ஸ்கீம் இருக்குது. மகளிருக்கு உதவித்தொகை கொடுக்குறாங்க, மகளிருக்கு இலவச பயணி கொடுக்குறாங்க, இந்த மாத பென்ஷன் கொடுக்குறாங்க, குழந்தைகளுக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. வேறு என்ன செய்ய முடியும்?
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தளபதி விஜய்க்கு வந்தால் ஓட்டு போடுவீங்களா?
ஓட்டு அது எப்படிங்க நம்ம அதை வந்து இப்போ சொல்ல முடியாது. உங்களுக்கு தெரியும் எந்த நேரத்தில் யாருக்கு ஓட்டு போடணுங்கிறது. இதுக்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்ல முடியாது.
சரி.
ஆனால் ஓட்டு வந்து போடுறதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. காரணம் கேட்டிங்கன்னா, ஒரு அரசியலில் வந்து நீ வராதுக்கு முன்னாடி மக்களுக்கு நல்லது செஞ்சுருக்கணும். என்ன செஞ்சார்? தமிழக முன்னேற்ற கழகம் பாண்டிச்சேரியிலேருந்து ஒரு கொண்டு போய் ஒரு வாழ வச்சிருக்கார் பாண்டிச்சேரியில். விஷயங்கள் பத்தாது. யாரையும் வந்து அவமரியாதை பேசக்கூடாது. அரசியலை பொறுத்த வரைக்கும் அவமரியாதை பேசி வாயை விட்டதுனால தான் கேப்டன் அவர்கள் வந்து விழுந்தார்கள். நல்ல மனிதர், எதுவுமே பேச மாட்டான், ஜெயிச்சிருப்போம். அவர் ராஜதந்திரம். அது கலைஞர் ஐயாட்ட கற்றுக்கலாம், புரட்சித்தில் எம்ஜிஆர்ட்ட கற்றுக்கலாம், இல்லை ஐயா கருமை ஒரு காமராஜ் கற்றுக்கலாம். யாரையும் வந்து தேவையில்லாமல் பேசுவது தப்பு. அன்பால் பேசணும். நம்மளுடைய கொள்கை என்ன, நம்ம என்ன செய்ய போகிறோம், அந்த மக்களுக்கு செய்யாத விஷயங்களை இல்லாதப்பட்டவனுக்கு நான் வீடு கட்டித்தரேன், இப்போ படித்த பட்டதாரிகளுக்கு ஒரு தஞ்சை மாவட்டத்தில் ஒரு வேலையை அமைச்சு ஒரு நான் வேலை வாய்ப்பு தருவேன், இதை தான் பேசணும். வர்ற புது அறிமெல்லாம் அவன் இவன் பண்ணா நான் பார்க்குறேன் எதுக்குறேன்னா மக்கள் வெறுப்பாயிடுவான், வெறுப்பு வந்துடும். என்ன இப்படி ஒரு தலைவர், மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்களே முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் வந்தால் எந்திரிச்சு நிற்பாராம். சீனியாரிட்டி மாதிரி யாரையும் பேசக்கூடாது, அன்பால் வாங்கணும். இவர் என்னென்ன வசனம் என்ன பேசினாரோ விஜய் அவர்கள், அவர் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. எப்படி பிடிக்கும்னா, ஒரு படம் ஒரு பதினாலு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன், பதினாலு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். விஜய் கூட கூட இருந்திருக்கேன். சாப்பிட்டியான்னு கேட்டால் கூட சாப்பிட்டேன்னு சொன்னாவே அதிக பேச்சு விஜய்க்கு. சினிமா வரலாற்றிலே அதிகம் பேசாத ஒரு நடிகை யார் இருக்கானாக்கா விஜயை தவிர யாருமே கிடையாது. இன்னைக்கு வந்து கக்கறாரு பாருங்க, அடாடா அடாடா அடா. பேச்சுன்னா எப்படி எழுதி கொடுத்த வசனமே தான் இருக்குது. இப்போ பேச்சுன்னா சீமான் அவர்கள் பேசுகிறாருன்னா ஒரு இயக்குனர் அது பேச்சை வந்து ரசிக்கிற மாதிரி இருக்குது. யாருன்னு பார்க்க மாட்டார். தப்புனா எந்த அரசியலாக இருந்தாலும் சரி தான், தப்புனா தப்பு தான். மெய்ய சொல்ல மைய செலவு படுத்துவார் சீமான் அவர்கள். ஆனால் பொய்யை சொல்ல பொய்யா சொல்லி கொடுத்த வசனத்தை அப்படியே குழந்தை மாரி பேசுகிறாரு. ஆனால் புதுசாக ஒரு நிறைய இரநூத்தி முந்நூறு கோடி வாங்குற ஒரு மனுஷன் நீங்கள் எப்படி நடித்தாலும் அவர் வந்து அரசியல் வரணும்னு அவசியம் கிடையாது. அவரோட வேலை செஞ்ச தொழிலை விட்டவன் கெட்டான், செய்யாத தொழிலை தொட்டவனும் கெட்டான்னு பழமொழி உண்டு. இந்த மக்களுக்கு வந்து நீ செய்வன்லாம் யாரும் தெரியாது, இவன் எதுக்கு வர்றான், நீ இரநூத்தம்பது படம் கோடி வாங்குற, அதை வச்சு இருக்க வேண்டியதானே. மக்களுக்கு செய்யணும்னா நீ எப்போ செஞ்சுருக்கணும்? நீ சினிமாவில் வந்து எத்தனை பேர் சந்திச்சிருக்க, எத்தனை ஒரு ரசிகரோட ஃபோட்டோ எடுத்திருக்க, எத்தனை குடும்பத்தை நல்லா பண்ணிருக்க. விஜயகாந்த் பார்த்து பத்திரமா போங்கன்னு. ஏங்க, அரசியலில் வந்து வாயால் கெட்டவர் விஜயகாந்த் அவர்கள். மக்களுக்கு நிறைய செஞ்சு என்ன செஞ்சாலும் மக்களுக்கு பத்தாத இந்த உலகத்தில் நல்ல அரசியல் கர்மவீரர் காமராஜ் ஆட்சியை யாரும் கொண்டு வர முடியாது. இயற்கை நீதி. இப்போ தளபதி அவர்கள் நல்லபடியாக தான் பண்ணிட்டு இருக்காரு, எதுவும் குறை கிடையாது. மனிதனுக்கு எவ்வளோ செஞ்சாலும் பத்தாது, நல்லபடியாக வரும். என்னுடைய ஓட்டே வந்து எப்போதுமே திமுகவுக்கு தான் போடுவாங்க. விமர்சனம் வந்து நிறைய வரலாம், டிவிக்கெல்லாம் தெரியுது, வாய்ப்பு கிடையாது. திட்டக்கூடாதுங்க. அவர் ஒரு சீனியாரிட்டி பேசுறாரு. ஒப்பில்லா முகமலர்ந்து உண்மை பேசி உப்பில்லாமல் கூழ் வார்த்தல் உம்போபிக்கு அமிதம். நாய்வாளை அளவெடுத்து நறுக்கி திட்டினால் தமிழை எழுதும் எழுத்தாணியாகுமா, இல்லை பேய்வாழ சுடுகாட்டை பெருக்கி தள்ளி காண்டா வீடாவாது. என் ஓட்டு திமுக தான். பேச்சை குறைச்சி செயலை பெருக்கினா வெற்றியாகும். அரசியலில் இருந்த ஒரு விஷயத்தை, சினிமாவில் இருந்த ஒரு விஷயத்தை கடைபிடிச்சி இதே அரசியலில் பேச்சை குறைச்சி என்ன தேவையோ பேசணும். அதை விட்டுட்டு நான் எதுக்கிறேன் போகிறேன்னா உனக்கு போட்டிலாம் இருக்கக்கூடாது. மக்கள் பார்த்துக்கிட்டே இருப்பான்.
மக்கள் எம்ஜிஆரோடைய பேரை உச்சரிக்கிறாரு. கேப்டன் ஒரு பாவம், இவர் வீடு இல்லாதப்ப இருந்தப்ப அவருக்கு வந்து ஒரு படம் நடித்து கொடுத்து அவரை வளர்த்து விட்டவர் விஜயகாந்த் அவர்கள். ம ஒரு தெய்வம்னா ஒரு தாய் தந்தைக்கு அப்புறம் அவர் தெய்வம்னாக்க விஜயகாந்த் அவர்கள் தான். கிட்டத்தட்ட ஒரு இருபது இயக்குனர் உருவாகியிருக்காரு, ப நாற்பத்தி ரெண்டு நடிகர் உருவாக்கியிருக்காரு. என்ன மனுஷனை வந்து ஒரு சூழ்நிலை இருந்தவங்களாம் விட்டு போனதுனால ஒரு ஒரு மனநல ஆளாக்கி தான் அந்த அந்த மாரி விஜயகாந்த் ஒரு மனுஷன் நீங்களாம் ஒரு இடம் கூட வர முடியாது. உங்கள்கிட்ட இருந்தாலும் ஓட்டெல்லாம் யாரும் போட மாட்டாங்க ஜி. வெந்த திருட்டாரும் வந்தாலும் பேச முடியாது. அதுக்கெல்லாம் அனுபவம் வேணும். கூட்டம் தான் எல்லாம் கூடுமா. பாம்பாட்டி சுத்தாலும் இப்போ நூறு பேர் நிற்பான். எம்ஜிஆர் கட்சியார் எம்ஜிஆர்லாம் ஒரு மாஸ் பவர், மக்களுக்கு இருந்தும் செஞ்சார், கேப்டன் அவர்கள் செஞ்சாங்க. அப்படி இருக்குது. இதெல்லாம் ஐம்பது வருஷம் ஆண்ட கட்சி, இதெல்லாம் நெருங்க முடியாது. விஜயெல்லாம் சும்மா கூட்டம் கூடலாம் யாருக்கு வேணாலும் ஜெயிக்கிறது வாய்ப்பு இல்லை. யார் பேசுனாலும் இனிப்பாக தான் இருக்கும்.
சரி சரிண்ணா.
அதெல்லாம் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.